Hello friends, Siragadikka Aasai serial today எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனால் மனோஜ் இருந்துட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. அம்மா இதுதான் நான் இப்போ வாங்கியிருக்கிற வீடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடா இது இவ்வளோ பெருசாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரொம்பவே பூரிச்சு போகிறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை எல்லா பணத்தையும் வந்து செட்டில் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக பணத்தை பார்த்தோன்னே அந்த ஹவுஸ் ஓனர் வந்து கேட்ட மாதிரியே மனோஜ் வந்து எல்லா பணத்தையும் வந்து செட்டில் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்து இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வாங்கிட்டு போயிட்டுருக்கிற ஹவுஸ் ஓனர் வந்து மோதிடுறாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சண்டைக்கு போகிறாங்க. என்னடா வெளியே சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற மொத்த பேரும் வராங்க. டே இங்கே என்னடா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, அவர் தான் இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா ஆச்சு முத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அப்பா ஹவுஸ் ஓனர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரங்க இவங்க, ஆனால் இவங்க என்னடா வாடகை காரில் போயிட்டுருக்காங்க, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, நிறைய வேற பணம் போயிட்டுருக்கு, தயவு செஞ்சு என்ன ஏதுன்னு தீர விசாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் நீ ஒன்றும் பேச தேவையில்லை, நான் கரெக்டாக தான் பார்த்து வாங்கியிருக்கேன், முதல்ல வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் முத்துக்கு டவுட் வந்துக்கிட்டே இருக்குது. அதோட பிரம முடிச்சிருக்காங்க.